First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காஷ்மீரில் நடந்த தாக்குதல், தீவிரவாத தாக்குதல், கிட்டத்தட்ட 28 பேர் இறந்துட்டாங்க, பலரும் காயமடைந்திருக்கிறாங்க. இன்றைக்கி மோடி வந்து சவுதிக்கு போன மோடியை உடனடியாக பாதியிலே தன்னுடைய சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்துட்டு திரும்பி வந்துட்டார். ஒரு பக்கம் அமித்ஷா வந்து ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு. அதே மாதிரி காயமடைந்தவர்கள் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. இப்படி பரபரப்பாக போயிட்டுருக்கு. சரி, இப்போ இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எத்தனை பேர் செத்தான்றதை செத்தார்கள் இறந்தார்கள்னு பார்த்துருப்பீங்க, தீவிரவாத தாக்குதல் எங்கே நடந்ததுன்றதை பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் செய்தியில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இதற்கு உள்குத்து என்ன, இதுக்கு பின்னாடி என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, யார் இந்த டெரரிஸ்ட்டு, பாகிஸ்தான் டெரரிஸ்ட்டாக நம்ம இந்தியா ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்ந்தவனா, இல்லை யார் என்ன எது எதற்காக இந்த வேலையை செஞ்சாங்க அப்படின்றத ஒரு உள்குத்து, இதோட பின்னணி என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம விரிவாக அலச போகிறோம். நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லது, உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நம்ம பெரிய வீடியோ எப்போவுமே போட மாட்டோம், ஒரு 10-12 நிமிஷம் 8 நிமிஷம் தான் போடுவோம். ஸோ அதனால் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த தாக்குதலுக்கு வந்து பாகிஸ்தான் காரணமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். டிஆர்எஃப் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். டிஆர்எஃப் அப்படின்னா த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட், இதுதான் இந்த அமைப்போட பேர். இதனடா வித்தியாசமான இங்கிலீஷ் பேர் மாதிரி இருக்கே, இந்த அதாவது பாகிஸ்தானை சேர்ந்தவர்களோ ஜம்மு காஷ்மீரை சேர்ந்தவர்களோ உருதுல தானே பேர் வைப்பாங்க, ஏன்னா இல்லைன்னா வந்து அரபுல பேர் வைப்பாங்களே, இப்படி இப்படி எப்படி இந்த தீவிரவாதிகள் இந்த பேரை வச்சுருக்கான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இது இந்த படைப்பிரிவு, இந்த புது தீவிரவாத இயக்கம் ஆரம்பித்தது வந்து 2018 அந்த 18-19 தான் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. இவர்கள் எதற்காக இந்த இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, ஆர்டிகல் 3 இந்த மோடி அரசு நாடாளுமன்றத்தில் தூக்கி வந்து சட்டம் இயற்றி தூக்கிடுச்சு இல்லையா, தூக்கிட்டு காஷ்மீரை மூன்றாக பிரித்தார்கள் இல்லையா. ஸோ அதற்கு பிறகு தோன்றிய இயக்கம் தான் இந்த டிஆர்எஃப். இந்த டிஆர்எஃப் அப்படின்ற இயக்கம், சரி அப்போ இவங்களுக்கு எப்படி துப்பாக்கி வரும், ஒரு இயக்கத்தை ஆரம்பித்த உடனே அவன் போய் இந்தியாவில் எப்படி துப்பாக்கி வாங்கிட முடியும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னணியில் இருக்கிறது தான் பாகிஸ்தான். சரியா, ஹஃபீஸ் சையத் அப்படின்ற நபர் தான் இதுக்கு பின்னணியாக இருந்து செயல்படக்கூடியவர் அப்படின்றது இப்போது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அந்த ஹஃபீஸ் சையத் யார், இது என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த ஹஃபீஸ் சையத் வந்து லஷ்கர் இ தொய்பாவுடைய அதை தோற்றுவித்ததில் ஒரு ஆள், அவன் தான் இப்போ தலைவனாக இருக்கான், சிறையிலையும் இருக்கான், பாகிஸ்தான் சிறையில் இருக்கான். அவன் வந்து பியூர் பாகிஸ்தானி. பாகிஸ்தானில் பஞ்சாப்னு ஒரு பகுதி இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரிக்கும் போது பார்த்திங்கன்னா பஞ்சாப்பை ரெண்டாக பிரிச்சிட்டாங்க. ஒரு பஞ்சாப் நம்மளோட இருக்குது, இன்னொரு பஞ்சாப் அங்கே இருக்குது. சிந்து இங்கே சிந்து கிடையாது, அங்கே சிந்து பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இங்கேருந்து பிரிக்கப்பட்ட பகுதியை சேர்ந்தது தான் ஹஃபீஸ் சையது. ஸோ இப்போ பாகிஸ்தான் என்ன மாதிரியாக நம்மகிட்ட டீல் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் ஏற்கனவே ஒளிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. சரிங்களா? பாகிஸ்தான் வந்து பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய அளவில் வீழ்ந்து போயிடுச்சு. அவர்களுக்கு நம்மகிட்ட சண்டை போடுறதுக்கோ இல்லை நமக்கு வந்து குடைச்சல் கொடுக்குறதுக்கு செலவு பண்ணுறதுக்கோ காசு கூட கிடையாது. ஏன்னா அவனுக்கே சாப்பாட்டு காசு வழி இல்லாமல் ஒரு நிலைக்கு போயிட்டான். இருந்த போதிலும் நமக்கு குடைச்சல் கொடுப்பதற்கு கடந்த காலத்தில் பாகிஸ்தான் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு பல நாடுகள் ஃபண்டிங் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அது எந்த நாடுன்னு நீங்கள் உங்களுக்கே தெரியும். எதுக்காக இது பண்ணிகிட்டு இருந்தது? இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வருவோமே. அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை மானியமாக வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருந்துச்சு. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியாக இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்குது பாகிஸ்தான். அப்போ இந்த பாகிஸ்தானை நம்ம கையில் வச்சுக்கணும், எப்போ இந்தியாவுக்கு செக் வைக்கிறதுக்கு பாகிஸ்தான் நமக்கு தேவை அப்படின்ற மாதிரி கடந்த காலத்தில் ஃபண்டிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ முழுவதுமாக அந்த ஃபண்டிங் நிறுத்தப்பட்டது. இன்னொன்று ஃபண்டிங் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த அல்கொய்தா இருக்குல்ல, அல்கொய்தாவோட வந்து டாமினேஷன் வந்து எங்கன்னா பாகிஸ்தான் பார்டரில் ஸ்வாட் பள்ளத்தாக்கு அந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நார்த் பாகிஸ்தானில் அந்த பார்டர் பகுதியில் ஆப்கானிஸ்தான் பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டாமினேஷனாக இருந்தது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானில் அல்கொய்தாவை அடக்குவதற்காகவும், ஏன்னா மித்த பிற இயக்கங்களை அடக்குவதற்காகவும் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஃபண்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தது கடந்த காலத்தில். சரிங்களா? நவாஸ் பூட்டோ காலத்துலலாம் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்து கடைசியில் நவாஸ் பூட்டோ இவங்க போட்டு தள்ளிட்டாங்க. அது வேறு விஷயம். ஸோ இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் நேரடியாக நமக்கு அந்த பார்லிமெண்ட் தாக்குதல், மும்பை தாக்குதல் இதெல்லாம் நேரடியாக ஃபண்டிங் பண்ணி அங்கேருந்தே ஆள் அனுப்பி பண்ணிகிட்டு இருந்தாங்க. லஷ்கர் இ தொய்பாவும் அதுக்கு உடந்தை இவங்க தான் பிளான் போட்டு கொடுத்தது. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதும் பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத நாடாக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஐநால அவர்கள் மேலே கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் இந்தியா பண்ணி ராஜதந்திர ரீதியில் பல வேலைகளை பண்ணதுனால, அதே மாதிரி ஆப்கானும் பண்ணதுனாலையும் இன்னும் பல நாடுகள் பண்ணதுனாலையும் அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஃபண்டிங் பண்ணுறதை நிறுத்தினாலையும் பாகிஸ்தான் ரொம்ப வீக் ஆகி என்ன பண்ணான்னா இப்போ அவன் நேரடியாக எதுலேயுமே தலையிடுறதில்ல. அதனால தான் இந்த டிஆர்எஃப் அப்படின்ற அமைப்பு, ஏற்கனவே நீங்கள் அந்த லஷ்கர் இ தொய்பா, அல் கொய்தா இப்படி இப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உருது பேரை அந்த அரபி பேரை வச்சிங்க அப்படின்னாலே இவர்கள் இஸ்லாமிய டெரரிஸ்ட்டுன்னு சொல்லி முத்திரை குத்தப்படுறாங்க உலகம் முழுவதும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இது காஷ்மீர் இருக்கக்கூடிய இந்த டிஆர்எஃப்னு சொல்லி நேற்று தாக்குதல் நடத்தி கொண்டாங்க இல்லையா, இந்த நபர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா டிஆர்எஃப்னு ஒரு வித்தியாசமான ஒரு ஆங்கில பேரை வைக்கிறாங்க. என்ன த ரெசிஸ்டன்ட் ஃபோர்ஸ் அப்படின்ற மாதிரி வைக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து வச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா, இது வந்து வேறு ஏதோ அமைப்பு போல் அந்த நாட்டில் இந்தியாவில் அந்த மாநிலத்தில் சுதந்திரம் வேணும்னு கேட்டு போராடுற அமைப்புன்ற மாதிரியான ஒரு ஃபோக்கஸுக்கு கொண்டு வந்து எப்போ இந்த ஆர்டிகல் 370 அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்களோ அதற்கு பிறகு வந்த அமைப்பு தான் இது. ஸோ இந்த அமைப்பு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இன்னொரு விஷயம், அடுத்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏன் இப்போ தாக்குதல் நடத்துனாங்க, அதுவும் குறிப்பாக யார் யார் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்போ யார் யார் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள், எந்த ஊரை சேர்ந்தவன், எந்த ஸ்டேட்டை சேர்ந்தவன் கேட்டு கேட்டு சுற்றிருக்காங்க. இதில் சுட்டு கொல்லப்பட்டவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தி. ஏன்னா இந்த மாதிரி இப்போ ஸ்டேட்டை சேர்ந்தவர்களை தான் இது பண்ணியிருக்காங்க. ஹரியானாவை சேர்ந்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் தான் தென்னிந்திய அந்த கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் தான் சுட்டு கொண்டிருக்காங்களே தவிர, ஏன்னா கர்நாடகாவில் பாஜக டாமினேஷன் ஆட்சி இருந்தது அப்படின்ற கணக்கில் அவங்க வந்திருக்காங்க. வந்து இவர்கள்லாம் அது யாரை சுட்டாலும் தப்பு தான் சுட்டிருக்காங்க. தமிழர்கள் யாரையும் சுடலை. 2-3 பேர் ஏதோ பேச்சினதுக்கு காலில் சுட்டு அனுப்பி விட்டாங்க.
ஸோ இதுதான் வந்து இது ஒரு உள்குத்து. அதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னா, ஜேடி வேன்ஸ் இங்கே வந்திருக்காப்புல, அமெரிக்க துணை அதிபர். அவருக்கு இப்போ அவர் வந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்தினா அது உலகம் பூரா கப்புன்னு தீ பிடிச்சிக்கும். சரியா? இப்போ ஒரு பாதையில் ஃபுல்லாக பெட்ரோலாக ஊற்றி வச்சுட்டு அங்கே கொளுத்துனீங்கன்னா இங்கே வரைக்கும் எரியும்ல, பிடிச்சிட்டு வரும்ல. அதோட லிங்க்கை தான் ஜேடி வேன்ஸாக பார்க்குறாங்க. ஜேடி வேன்ஸ் அமெரிக்க துணை அதிபர், பவர்ஃபுல்லான ஆள், இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது இந்தியா பாதுகாப்பற்ற ஒரு நாடு அப்படின்ற மாதிரியாக காமிக்கிறதுக்காக இந்த தீவிரவாத தாக்குதலை அவர்கள் நடத்தியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது காரணம் என்னென்னா, இப்போ ஜேடி வேன்ஸ் வந்திருக்க அப்புறம் இந்த தாக்குதல் என்ன நடத்தினா இது அமெரிக்காவுக்கு உடனடியாக போய் ரீச் ஆகும். அப்போ என்ன ஏதுன்னு உளவுத்துறை எதுக்காக தாக்குதல், யார் இவங்க, என்ன ஏதுன்னு பார்க்கும்போது நம்மளுடைய விவகாரங்கள் அந்த 370 விஷயங்களெல்லாம் அவர்களுக்கு திருப்பி படித்து ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா, இது மிகப்பெரிய கொடூர செயல். அதுவும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர்களெல்லாம் ஏற்கனவே திட்டமிட்டு ஒளிஞ்சிருந்தவன், பாகிஸ்தான்லேருந்து வந்தவன் கிடையாது, இவன் வந்து காஷ்மீரி தான். அவன் என்ன பண்ணுறான்னா எல்லாம் துப்பாக்கி, ஏன்னா ஜேடி வேன்ஸ் வந்த உடனே அவன் ஒரு திட்டம் போட்டெல்லாம் பாகிஸ்தான்லேருந்து ஒரே நாள்லாம் பூந்துட முடியாது. பல நாள் திட்டம், எங்கே ஆர்மி வீக்காக இருக்குது, எங்கே ஆள் இல்லைன்றதை பார்த்து தான் உள்ளே போயிடுவாங்க. ஸோ இப்போ இங்கே பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, இவன் ஏற்கனவே திட்டம் போட்டு அந்த ஊர்லேயே தலைமறைவாக இருந்த கோஷ்டியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியோ, இல்லை நீண்ட நாட்களுக்கு முன்பே பாகிஸ்தான்லேருந்து வந்து இங்கு தஞ்சம் புகுந்திருக்கிறது, இது உளவுத்துறை கண்டுபிடிக்காது, உளவுத்துறையோட ஃபெயிலியர்னு சொல்லி தான் பலரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம 32 இன்ச்சா 62 இன்ச்சா ஜியை சொல்லுவாங்களா, 54 இன்ச்சு. ஸோ அந்த 54 இன்ச்சு ஜி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அங்கே ஒன்றும் நடக்காது, எல்லாம் முடிஞ்சு போச்சு காஷ்மீர் அப்படி இப்படின்னாங்களே, இந்த கொலை குத்தா பண்ணி விட்டாங்க. அதுவும் ட்ராவலர்ஸ் பேசஞ்சர்ஸ் ஏன்னா பண்ணியிருக்கான். இப்போ இவன்லாம் இவ்வளோ நாள் அங்கே இருந்திருக்கான், எப்படி உளவுத்துறை அங்கே உள்ள ஜம்மு காஷ்மீரில் இருக்க உளவுத்துறை வந்து கவனிக்காம விட்டுச்சு, கண்டுக்கிறாம விட்டுச்சு, இவ்வளோ பேர் இருக்கான். அந்த இயக்கம் வந்து ஏற்கனவே 2023 தடை பண்ணியிருக்காங்க. ஏன்னா பண்ணதுக்கு அப்புறமும் இப்படி சம்பவம் நடக்குது அப்படின்னா அப்போ என்ன அரசாங்கம் நடக்குது மத்தியில்? இதே அமித்ஷா இங்கே வந்து வாய்க்கிலேயே வந்து சட்ட ஒழுங்கு தமிழ்நாட்டில் கெட்டு போச்சுன்னு சொல்கிறியே, ஏன்னா தேச அளவில் அப்படி தானே இருக்குது. அப்பாவி டூரிஸ்ட்டு போனவனை சுட்டு கொண்டிருக்காங்களே, இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? நீங்களே அடுடுபாக்கூர்ன்றது தெரியும். வெளிநாட்டிலேருந்து ஒரு அதிபர் வந்திருக்கான், அங்கே துணை அதிபர். அவர் வரும்போது அசம்பாவித சம்பவம் எங்கெங்கெல்லாம் நடக்குன்னா அங்கே நீங்கள் ஆர்மியை போட்டிருக்கணும்ல முன்னாடியே. ஜேடி வேன்ஸ் வர்றதுக்குனால நீங்கள் போட்டிருக்கணும்ல, போட்டு காஷ்மீரில் எது நடந்துராமையோ, ஜம்முவில் எது நடந்துராம, இதில் எது நடந்துராமையோ, பஞ்சாபில் எது நடந்துராமையோ நீங்கள் பார்க்கணும்ல. அப்போ நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் என்ன அந்த நாட்டை தேசத்தை ஆள்றீங்க நீங்கள்? அவன் தீவிரவாதி எப்படி இவ்வளோ நாள் விட்டு வச்சிங்க? தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தன் AK-47 வச்சு ஒரு 6 பேர் அசால்ட்டாக பைன் காடுகளுக்குள்ளே வந்து, ஏன்னா அந்த லான் அந்த புல்வெளி இருக்குது, மிகப்பெரிய புல்வெளியில் வந்து தாக்குதல் நடத்துகிறான்னா அது வரைக்கும் என்ன புளியங்க அப்படிங்கிட்டு இருந்தீங்க? ஆர்மி என்ன பண்ணுச்சு? ஆர்மி ஏன் டெப்யூட் பண்ணல? ஏன் ஆர்மியோட உளவுத்துறைன்னு ஒன்று இருக்கும்ல, ஆர்மி இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அவர்கள் என்ன பண்ணாங்க? உங்கள் லோக்கல் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுச்சு? ஜம்மு காஷ்மீர் அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? இப்படி எல்லா கேள்விகள்லாம் வருதுல்ல. இதற்கு மத்திய அரசு என்ன பண்ணுச்சுன்னா, இது பெருத்த உலகளாவிய கேவலம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இவர்களை இன்னும் வந்து இந்த இயக்கம் ஆரம்பித்து தடை செய்யப்பட்டு ஒருத்தன் கூட இல்லாமல் பண்ணி இவ்வளோ ஆயுதங்களை வைத்து அவன் எப்படி இதில் காஷ்மீரில் இவ்வளோ நாள் மறைஞ்சிருந்தான்றது மறைஞ்சிருந்திருக்கான். இவ்வளோ டூரிஸ்ட் ஃப்ளோ இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய அன்பேவா எம்ஜிஆர் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் 60s 70s பார்த்தீங்கன்னா பல தமிழக பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள்லாம் காஷ்மீரில் ஒரு பங்களா வச்சு ஒருத்தன்ட்ட சாவியை கொடுத்து ஒரு வாட்ச்மேனை போட்டிருப்பாங்க. சம்மருக்கு 2 மாதம் அங்கே போய் இருக்கிறது ஒரு பழக்கமாக இருந்தது. 50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் எடுத்திருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இவரோட இந்த செட்டியாரோடது, இந்த முதலியாரோடது அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லுவாங்க. அவரோட இப்போ இது இந்த தோட்டமும் இந்த பங்களாவும் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ச்மேனை போட்டு வருவாங்க. வருஷத்துக்கு 2 வருஷம் தான் தம்புவான். அந்த வாட்ச்மேன் தான் காலம்புறம் அனுபவிச்சுருப்பான். ஆனால் அதுக்கப்புறம் அங்கே போராட்டங்கள் பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வருஷம் டூரிஸ்ட்டே போகிறதே இல்லை. அதற்கப்புறம் இப்போது தான் வந்து இப்போ இந்த மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் சில மாறுதல்கள் ஏற்படுத்ததுக்கப்புறம் இப்போ தான் டூரிஸ்ட் போகிறாங்க. அப்போ அந்த டூரிஸ்ட்டுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்ல. அப்போ டூரிஸ்ட் இவ்வளோ பேர் வரான், ஒரு புல்வெளியில் சுற்றிலும் பைன் மர காடுகள் இருக்குது, பின்னாடி மலை இருக்குது, இமயமலை இருக்குது. ஸோ அந்த பகுதியில் டூரிஸ்ட் இவ்வளோ பேர் 150 100 பேர் 80 பேர் போகிறாங்க அப்படிங்கும்போது அங்கே நீங்கள் ஆர்மியை நிறுத்தி வச்சுருக்கணும்ல. ஏன் காவல்துறையினால் நின்றுருக்கணும்ல, ஏன் இல்லை? அப்போ நீங்கள் எவ்வளோ வீக்காக இருக்கீங்க உள்துறை? ஏன்னா ஆர்மியை பயன்படுத்தாம ஆர்மியில் இருக்க மேலே குற்றம் சொல்ல முடியும். ஆர்மியில் இருப்பவர்கள் நம்மை பாதுகாப்பதற்காக ஒரு தேசபக்தர்கள், தேச வீரர்கள், அவர்கள் நீங்கள் ஏன் பயன்படுத்தாமல் இருக்கீங்க? ஏன் பிஎஸ்எஃப் பயன்படுத்தலை? ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் ஒரு பக்கம் இருக்குது. அதே மாதிரி இந்த தீவிரவாதிகள் அதை பொட்டத்தனமாக, அதாவது வந்து இன்னும் அப்பாவி மக்களை வந்து தாக்குதல் நடத்துறது. உனக்கு யாரோட பிரச்சனையோ நீ அவனோட தான் மோதணும், அவன் உன்னோட மோதுவான். அதை விட்டுட்டு வந்து அப்பாவி டூரிஸ்ட்டை வந்து போய் சுட்டுக்கொள்வதை யாருமே ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஜீரணிக்கவே முடியாத ஒரு சூழலாக இருக்கிறது. ஒரு புருஷன் பொண்டாட்டி வந்திருக்கான், அவன் வந்து ஹனிமூனுக்கு வந்திருக்கான், புருஷனை கொண்டுட்டு அந்த பொண்டாட்டி அழுவிட்டு இதில் என்ன நீங்கள் ஜெயிச்சிட போகிறீங்க, என்ன உங்களுக்கு வெற்றி வந்துட போகுது அப்படின்னு தெரில. நீ யாரோட மோதணும், எப்படி மோதணும், என்ன மோதணுன்ற தெரியாத இயக்கங்கள்லாம் வந்து இது பண்ணிவிட்டு காட்டுமிராண்டித்தனமான செயல்களை செய்வதை ஒருபோதும் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றனா கூட இந்த தேசத்தில் உள்துறை எவ்வளோ டுபாக்கூரா இருக்குன்றதுக்கும் இது ஒரு பெரிய உதாரணமாக நம்ம பார்க்கலாம். எப்படியோ ஜேடி வான்ஸ் வரும்போது இந்தியாவின் பேரை கெடுக்கணும், இந்தியாவில் பாதுகாப்பு கிடையாதுன்ற மாதிரி காட்டணும். அதே மாதிரி எவனுமே டூரிஸ்ட்டு காஷ்மீர் பக்கம் வரக்கூடாது, பொருளாதாரம் வளர்ந்து விடக்கூடாது என்பதற்கான ஒட்டுமொத்தமாக ஒரு கால்குலேட் போட்டு தான் தாக்கியிருக்காங்க. இதுக்கு பின்னணியில் லஷ்கர் இ தொய்பா இருக்குன்றது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. நிச்சயமாக அவர்கள் தான் இருப்பாங்க. இப்போ அவங்க நேரடியாக ஈடுபடுறதில்ல, காசை கொடுத்து ஃபண்டிங் பண்ணி துப்பாக்கியை கொடுத்து ஆயுதங்களை கொடுத்து இவர்களை ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இதற்கெல்லாம் என்று தீர்வு வரப்போகிறது அப்படின்றது தெரியல. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.